வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். உதயநகர் கிழக்கில் ரெண்டு பரப்பு வெறுங்காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான காணொளி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தர அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய இந்த பலமான ஆதரவு தான் நான் தொடர்ந்தும் இவ்வாறான வீடியோக்களை பதிவிடுவதற்கு உறுதுணையாக அமைகின்றது. இந்த காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் காணி. இந்த காணிக்குள்ளே வந்து ஒரு சின்ன தற்காலிக வீடு மட்டும்தான் இருக்குது. வீடும் டொய்லெட்டும் இருக்குது. கிணறு வந்து வெட்டி விட்டுருக்கினோம், கட்டை இல்லை. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தகரத்தால் வேலி வந்து அடைச்சிருக்கணும். இங்கே மற்ற ரெண்டு பக்கம் வந்து அடைக்காமல் சும்மா வழியாக கிடக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது லட்சம் ரூபா சொல்லியிருக்கிறார். மேற்கொண்டு நாங்கள் கதைச்சு பேசி எடுக்கலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள், கதைச்சு பேசி எடுக்கலாம். இதில் இருந்து வந்து ஏனையன் ரோட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எழுநூறு எண்ணூறு மீட்டரில் இருக்குது. பக்கத்தில் ஏனையன் ரோட்டுக்கு பக்கத்துலேயே தான் இந்த உதயநகர் கிழக்குன்ற இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியில இருந்து சுற்றி வந்து எங்களோட அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்கிற சகல விதமான இடங்களுமே அமைஞ்சிருக்குது. மின்சார சபையாக இருக்கட்டும், பேங்க் பக்கத்துலேயே இருக்குது, பள்ளிக்கூடம், ஹாஸ்பிட்டல், இப்படி எல்லாமே வந்து ஆக கன தூரம் போக தேவையில்லை. எல்லாம் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே அமைஞ்ச ஒரு அற்புதமான காணி. இந்த காணியினுடைய முழுமையான அமைப்பை நாங்கள் பார்ப்போம். என்னுடைய இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய காணிகள், வீடுகள், தோட்டம், துறவுகள், வயல் எதுவாக இருந்தாலும் விளம்பரப்படுத்த வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தர நான் தயாராக உள்ளேன். நன்றி உறவுகளே.